தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் லெவல் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம். இந்த நேரத்தில் விஜய்க்கு ஏன் இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது? XYZ பாதுகாப்புனா என்ன? இந்த பாதுகாப்பு துறை எப்போது எதற்காக தொடங்கப்பட்டது? இதற்கு முன்னால் எந்த சினிமா பிரபலங்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது? இந்த பாதுகாப்பு கொடுத்தால் இந்திய நாட்டிற்கு எவ்வளவு செலவாகும் என்று விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. இந்தியாவில் பிரதமர்களுக்கும் ஜனாதிபதிகளுக்கும் மத்திய அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற தலைவர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கும் கிரிக்கெட் வீரர் என பல முக்கியமானவர்கள் கொடுக்கப்படும் இந்த பாதுகாப்புகளை மத்திய அரசு X, Y, Y plus, Z, Z plus மற்றும் SPG என 6 வகையான பாதுகாப்பாக பிரிக்கிறது. அதுவும் அச்சுறுத்தலை தன்மைகளுக்கு ஏற்ப. நம் நாட்டில் 1960களில் தீவிரவாதிகள் அரசியல் தலைவர்களை குறிவைத்து தாக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தொடங்கியதுதான் இந்த XYZ என்ற பாதுகாப்பு வழங்கும் நடைமுறை. ஆனால் அதுவும் முழுமையாக பயன் தரவில்லை. 1985ஆம் ஆண்டு இந்திரா காந்தி கொல்லப்பட்ட பிறகுதான் சிறப்பு பாதுகாப்பு படை, அதாவது SPG என்று சொல்லக்கூடிய சிறப்பு பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டது. அப்பொழுதுதான் பாதுகாப்பு கொடுக்கிறதுக்குன்னு சில நெறிமுறைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் ப்ளூ புக், எல்லோ புக்கில் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. யாருக்கு எந்த வகையான பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க தான். ஒருத்தருக்கு எவ்வளோ ஆபத்து இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ரிப்போர்ட்டை உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புவாங்க. அந்த அடிப்படையில தான் பிரபலங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அதன்படி தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என சொல்றாங்க. ஆனா அது எவ்வளவு உண்மைன்னு தெரியல. விஜயை தாக்குற லெவலுக்கு அவருக்கு இன்னும் எதிரிகள் உருவாகலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை விஜய் மீது முட்டை அடிப்பேன்னு சொன்னதுனால இந்த பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்கன்னா அது தவறான செயல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயை சுத்தி அவருடைய ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் நிற்பாங்க. அவங்கள மீறி யாரும் முட்டை அடிக்க முடியாது. அப்படி அடிச்சாங்கன்னா அது யாருக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தால தான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த பாதுகாப்பை விஜய்க்கு இந்த நேரத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னு தெளிவாக தெரியுது. சரிங்க, எந்த பிரிவுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். எக்ஸ் நிலை பாதுகாப்பு, இது இந்தியாவின் மிகப்பெரிய 5வது நிலை பாதுகாப்பு. இதில் 2 பாதுகாப்பு நிபுணர்கள் இருப்பாங்க, எப்பொழுதும் ஆயுதம் ஏந்தி கொண்டு. இது நாடு முழுவதும் உள்ள பலருக்கு ஒரு தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி மூலம் இந்த பாதுகாப்பை வழங்குறாங்க. ஓய் நிலை பாதுகாப்பு, இது இந்தியாவின் 4வது பாதுகாப்பு நிலையாக உள்ளது.
இந்த பிரிவில் 2 ஆபீசர் இருப்பாங்க. ஒருத்தவங்க 9 mm பிஸ்டல் கன்னோடவும் இன்னொருத்தவங்க ஸ்டன் கன்னோடவும் இருப்பாங்க. அதாவது 11 பேர் ஷிஃப்ட் முறையில் பாதுகாப்பு அளிக்கிறாங்க. இரவு நேரத்தில் அவங்களுடைய பாதுகாப்பு அதிகமாக இருக்கு. இப்போ TVK தலைவர் விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு தான் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் இன்னும் பலருக்கும் இந்த பாதுகாப்பு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இசட் நிலை பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பு படையில் 4லிருந்து 5 நேஷனல் செக்யூரிட்டி கார்டு பிளஸ் காவல்துறையினர் என 22 பேர் கொண்டு ஒரு குழுவா இருப்பாங்க. மேலும் இது இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய உயர்ந்த பாதுகாப்பு படையாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம நடிகர் அமீர் கானுக்கு இந்த இசட் நிலை பாதுகாப்பு தான் கொடுத்திருந்தாங்க. அடுத்து Z+ நிலை பாதுகாப்பு. இது இரண்டாவது மிக உயர்ந்த அளவிலான பாதுகாப்பை கொண்டுள்ளது. இதில் 10+ நேஷனல் செக்யூரிட்டி கார்டுகளும் காவல்துறை அதிகாரிகளும் இருப்பாங்க. ஒவ்வொரு கமாண்டர்களும் தற்காப்பு கலைகளையும் ஆயுதம் ஏந்தாத போர் பயிற்சியும் பெற்றிருப்பாங்க. இந்த நிலை பாதுகாப்பை நம் பாஜக தலைவர் அமித்ஷா அவர்களுக்கும், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கும், மத்திய நிதியமைச்சர் அவர்களுக்கும், இன்னும் முக்கியமான பிரமுகர்களுக்கும் இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஃபைனலா எஸ்பிஜி நிலை பாதுகாப்பு. இந்திய பிரதமர் அவர்களுக்கும் முன்னாள் பிரதமர் அவர்களுக்கும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உலகம் முழுவதும் இந்த அளவிலான பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் மரணத்தை தொடர்ந்து தான் இந்த அளவிலான பாதுகாப்பு தேவை அதிகமாக தேவைப்பட்டுச்சு. இந்த பிரிவு பாதுகாப்புக்கு எவ்வளவு செலவாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருடத்துக்கு சுமார் 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஓகேங்க, மீண்டும் ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.